திருமூலர் தமிழ் சித்தர் மரபில் ஒளிவிடும் மகா ஞானி. அவர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகவும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் போற்றப்படுகிறார். திருவாவடுதுறையில் ஆழ்ந்த சமாதியில் அமர்ந்த திருமூலர் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பாடலாக மொத்தம் மூவாயிரம் பாடல்களை அருளினார். அந்த அமுத பாடல்களே திருமந்திரம். திருமந்திரம் சைவ சித்தாந்தத்தின் பத்தாம் திருமுறையாகும். யோகம், ஞானம், பக்தி, ஒழுக்கம் அனைத்தையும் ஒரே நூலில் இணைத்த அற்புத வேத நூல். அன்பே சிவம் என்று உலகிற்கு அறிவித்தவர் திருமூலர். அன்பே இறைவன், அன்பே வழிபாடு, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று மனிதகுல ஒற்றுமையை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர் எடுத்துரைத்தார். திருமந்திரம் உடலை மறுப்பதில்லை. உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன் என்று உடலே இறைவனின் ஆலயம் என்று போதிக்கிறது. யோகம், மூச்சு பயிற்சி, குண்டலினி சக்தி, மந்திர அறிவு, பக்தி, ஞானம் அனைத்தும் திருமந்திரத்தில் ஒன்றாக பாய்கின்றன. இறுதியில் சிவனை நினைத்து சிவமாகவே ஆகுதல், அதுவே திருமூலர் காட்டிய மோட்சப்பாதை. திருமந்திரம் ஒரு நூல் அல்ல, அது வாழ்க்கையை மாற்றும் ஞான.